ஜெர்மனியில் வாழும் வெளிநாட்டவர்களை பாதிக்கக்கூடிய குடியேற்ற நடைமுறைகளை அமுல்படுத்த நடவடிக்கை. ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து குடியேற்ற விதிகளில் பல மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளன. மேலும் பல மாற்றங்கள் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இது ஜெர்மனியின் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. ஜெர்மனியில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ஆண்டாக இந்த ஆண்டு காணப்படும். அதனால் ஆவணங்கள் தபால் மூலம் வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலை செய்ய, படிக்க அல்லது தங்கள் குடும்பங்களுடன் மீண்டும் ஒன்றிணைய குடியிருப்பு அனுமதிகளுக்கு விண்ணப்பிக்கும் வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு அவ்வாறு செய்ய ஒரு புதிய ஆன்லைன் போர்ட்டல் உள்ளது. ஜெர்மனியின் வெளியுறவு அலுவலகம் ஜனவரி முதலாம் தேதி உலகெங்கிலும் உள்ள ஜெர்மன் தூதரகங்களில் உள்ள ஜெர்மனியின் நூற்று அறுபத்தி ஏழு விசா நடைமுறை அனைத்தையும் உள்ளடக்கும் வகையில் ஆன்லைன் சேவை போர்ட்டல் உருவாக்கியுள்ளது. இந்த ஆண்டு விசா விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஆரம்ப விண்ணப்பத்தை போர்ட்டலில் ஆன்லைனில் சமர்ப்பிப்பதா அல்லது அவர்களில் உள்ளூர் ஜெர்மன் தூதரகத்தில் நேரடி விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதா என்பதனை தேர்வு செய்யலாம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஆரம்ப விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அவர்களின் அடையாளத்தை சரிபார்த்து பயோமெட்ரிக் தகவல்களை வழங்க அவர்களுக்கு அருகில் உள்ள ஜெர்மன் தூதரகத்திற்கு செல்ல வேண்டும். எனினும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட செயல்முறை குடியிருப்பு அனுமதிகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தேவையான நேரத்தையும் ஆவணங்களையும் குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஜெர்மனியில் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டையை பெறுவதற்கான சம்பள தேவைகள் ஜனவரி முதலாம் தேதி முதல் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டும் நீல அட்டைக்கு தகுதி பெற குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டாயிரத்து முன்னூறு யூரோ மொத்த வருடாந்திர சம்பளத்தை பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தையாயிரத்து முன்னூறு யூரோவாக அது இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து திறமையான தொழிலாளர்களுக்கு தொன்னூறாயிரம் வேலை விசாக்களை அங்கீகரிக்க ஜெர்மன் தயாராக உள்ளது. சிஎஸ்யு மற்றும் சிடியு கட்சிகள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இயற்றப்பட்ட இரட்டை குடியுரிமை சட்டத்தை திரும்ப பெற அழைப்பு விடுத்துள்ளது. குற்றங்களை செய்தவர்களின் ஜெர்மன் குடியுரிமையை ரத்து செய்வதற்கு சிடியு கட்சி யோசனை முன்வைத்துள்ளது. எல்லையில் புகலிட கோரிக்கை முடக்குவது போன்ற கொள்கைகள் இருக்குவதையும் கட்சிகள் பரிந்துரைத்துள்ளன. திறமையான தொழிலாளர்களுக்கான குடியேற்றத்தை தொடர்ந்து ஊக்குவிப்பதே சமூக ஜனநாயக கட்சியினரின் நோக்கமாகும் என கூறப்படுகிறது. பாரம்பரியமாக இடதுசாரி சார்புடைய சமூக ஜனநாயக கட்சி அதேபோல் பசுமை கட்சியினரும் இரட்டை குடியுரிமை சட்டத்தை திரும்ப பெறுவதற்கான சிடியு கட்சியின் முயற்சிகளை தடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவர்கள்தான் அதை நிறைவேற்றுவதில் முன்னணியில் இருந்த கட்சிகள் என கூறப்படுகிறது. குடியுரிமை சட்டத்தை பாதுகாப்பதோடு திறமையான தொழிலாளர்களின் குடியேற்றத்தை ஊக்குவிக்க எஸ்பிடி தொடர்ந்து முயற்சிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.